அதிமுகவோட ஜானகி நூற்றாண்டு மண்டப விழா கொண்டாடிட்டு வர்றாங்க. இந்த விழாவுக்கு வந்து பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட பிரம்மாஸ்திரம் இரட்டை சின்னம் அப்படின்னு சொல்லி ஒரு ரஜினிகாந்த்.
யார் சொல்றா? நான் இன்னும் அதை பார்க்கல. அந்த கருத்தை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொன்ன சகோதரர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்று அரசியல் நிகழ்வுகளை சில தலைவர்களை சந்திப்பதும் இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வதும் ஏன்னு எனக்கு தெரியல. அதனால இன்னும் ஒருவேளை அவர்களுக்கு அரசியல் தாக்கம் மனதில் இருக்கிறது. எல்லாருக்கும் அரசியல் தாக்கம் இருக்கிறது நல்லதுதான். அதற்கு மேல நான் அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பதில் சொல்றேன்.
விஜய் அவர்கள் வந்து நிலங்கள் கொடுத்த விவசாயிகளுக்கு தங்க மோதிரம் கொடுக்குறாங்க.
அதாவது தொடர்ந்து வந்து பாஜக வந்து
ஆமா,
மேடம் தொடர்ந்து பாஜக வந்து இலவச அரசியல் வாக்குறுதி வந்து இலவசத்தை எதிர்த்துட்டு இருக்கு. ஆனா மகாராஷ்டிரா தேர்தலில் பெண்களுக்கு வந்து 1500 2000 2100 உயர்த்தி கொடுக்கறதா வாக்குறுதியை கொடுத்து இந்த தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு
இல்ல நான் கேட்கிறேன், இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வெற்றியெல்லாம் அவங்க கொடுத்த இலவசத்தினால் தானா? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக சொல்கிறார், வளர்ச்சி திட்டங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சி மத்திய பிரதேசத்துல தமிழ்நாட்டுல கொடுக்கறதுக்கு முன்னாலேயே உதவித்தொகை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் நாங்க முற்றிலுமாக இலவசத்திற்கு எதிரானவர்களுக்கு இல்ல. ஆனா அந்த இலவசம் என்பது மக்களின் வளர்ச்சியோடு இருக்கணும். உதாரணத்திற்கு 72 லட்சம் பெண்களை லட்சாதிபதிகளாக ஆக்குகிறோம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக பஸ் பயணம் மட்டும் நாங்க இலவசமா கொடுக்கல, வாழ்க்கை பயணத்திற்கு நாங்கள் முற்றிலுமாக உறுதுணையாக இருக்கிறோம் என்று. அதனால பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருகின்ற மக்களை, மக்களுக்கே நாங்க எதிரானவங்க போலமோ, மக்களுக்கு திட்டங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனா திராவிட முன்னேற்ற கழக இலவச திட்டங்களுக்கும் பாஜக இலவச திட்டங்களுக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமைனா, பாஜகவின் இலவச திட்டங்கள் வளர்ச்சியோடு சேர்ந்தது. அதற்கு பின்பும் அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கான வளர்ச்சியை கொண்டு வந்தது. இவங்க இலவச திட்டம் வாக்குகளை மட்டுமே கொண்டது. ஆக இவர்கள் வாக்குகளுக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறது. ஆக இலவச திட்டங்களிலும் வேற்றுமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
அதிமுகவோட ஜானகி நூற்றாண்டு மண்டப விழா கொண்டாடிட்டு வர்றாங்க. இந்த விழாவுக்கு வந்து பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட பிரம்மாஸ்திரம் இரட்டை சின்னம் அப்படின்னு சொல்லி ஒரு ரஜினிகாந்த்.
யார் சொல்றா? நான் இன்னும் அதை பார்க்கல. அந்த கருத்தை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொன்ன சகோதரர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்று அரசியல் நிகழ்வுகளை சில தலைவர்களை சந்திப்பதும் இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வதும் ஏன்னு எனக்கு தெரியல. அதனால இன்னும் ஒருவேளை அவர்களுக்கு அரசியல் தாக்கம் மனதில் இருக்கிறது. எல்லாருக்கும் அரசியல் தாக்கம் இருக்கிறது நல்லதுதான். அதற்கு மேல நான் அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பதில் சொல்றேன்.
மேடம், அதாவது தொடர்ந்து வந்து பாஜக வந்து
விஜய் அவர்கள் வந்து நிலங்கள் கொடுத்த விவசாயிகளுக்கு தங்க மோதிரம் கொடுக்குறாங்க.
ஆமா,
மேடம் தொடர்ந்து பாஜக வந்து இலவச அரசியல் வாக்குறுதி வந்து இலவசத்தை எதிர்த்துட்டு இருக்கு. ஆனா மகாராஷ்டிரா தேர்தலில் பெண்களுக்கு வந்து 1500 2000 2100 உயர்த்தி கொடுக்கிற வாக்குறுதியை கொடுத்து இந்த தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, நான் கேட்கிறேன், அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வெற்றியெல்லாம் அவங்க கொடுத்த இலவசத்தினால் தானா? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக சொல்கிறார், வளர்ச்சி திட்டங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சி மத்திய பிரதேசத்துல தமிழ்நாட்டுல கொடுக்கறதுக்கு முன்னாலேயே உதவித்தொகை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் நாங்க முற்றிலுமாக இலவசத்திற்கு எதிரானவர்களுக்கு இல்ல. ஆனா அந்த இலவசம் என்பது மக்களின் வளர்ச்சியோடு இருக்கணும். உதாரணத்திற்கு 72 லட்சம் பெண்களை லட்சாதிபதிகளாக ஆக்குகிறோம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக பஸ் பயணம் மட்டும் நாங்க இலவசமா கொடுக்கல, வாழ்க்கை பயணத்திற்கு நாங்கள் முற்றிலுமாக உறுதுணையாக இருக்கிறோம் என்று. அதனால பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருகின்ற மக்களை, மக்களுக்கே நாங்க எதிரானவங்க போலமோ, மக்களுக்கு திட்டங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனா திராவிட முன்னேற்ற கழக இலவச திட்டங்களுக்கும் பாஜக இலவச திட்டங்களுக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமைனா, பாஜகவின் இலவச திட்டங்கள் வளர்ச்சியோடு சேர்ந்தது. அதற்கு பின்பும் அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கான வளர்ச்சியை கொண்டு வந்தது. இவங்க இலவச திட்டம் வாக்குகளை மட்டுமே கொண்டது. ஆக இவர்கள் வாக்குகளுக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறது. ஆக இலவச திட்டங்களிலும் வேற்றுமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.